திமுக நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, வெளிக்கட்சி பிரச்சனை, குடும்ப அரசியல், கிச்சன் கேம்ப் எல்லாமே அப் டு டேட்டா தெரியும் யாருக்கு? aadhavarjuna. சமையல் அறை வரை, ஸ்டாலினுடைய படுக்கை அறை வரை, உதயநிதியினுடைய கழிவறை வரை போகக்கூடிய ஆளு இந்த aadhavarjuna. aadhavarjuna சொல்லுவது 100க்கு 100 சரி.
Meriba paneer soda. I trust Meriba.
TANSI வழக்கில் ஜெயலலிதா கைது செய்யப்படுறார். எப்படின்னா 1996 டிசம்பர் 7 ஜெயலலிதா கைது செய்யப்பட்டு ஒரு மாத காலம் பழைய சென்ட்ரல் ஜெயிலில் அடைச்சி வச்சார் karunanidhi.
ம்.
இதுக்கு karunanidhi யை சிறையில் அடைக்கணும். ஆட்சி யார்கிட்ட வருது? ஜெயலலிதாட்ட வருது. இதற்கான ஒரு ப்ராசஸை போட்டு ஜெயலலிதாவால் அதே ஒரு மாதம் அதே சிறையில் அடைச்சி வைக்கணும். karunanidhi எப்பவுமே நைட்டில் சின்ன வீட்டுக்கு போயிடுவார், பகலில் தான் பெரிய வீட்டுக்கு வருவார். அது ராஜாத்தி அம்மா, அந்த அம்மாவுக்கு பழைய பேரு தர்மாம்பாள். அது ஒரு நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவி.
ம்.
அதை இவர் தள்ளிட்டு வந்துட்டார் karunanidhi. இந்த நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவி தர்மாம்பாள் அம்மா, இவர் ராஜாவா, அந்த அம்மா ராஜாத்தி. கேவலம் பூரா தமிழ்நாட்டில் தாங்க. காவல்துறை karunanidhi கைது செய்து தூக்கிட்டு வர. அப்போ மேல போன உடனேயுமே காவல்துறை மேல படுத்திருக்காரு, மேல போய் தூக்கி, மேல போய் தூக்குற பொழுது ராஜாத்தி அம்மாட்ட நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் பாத்ரூம் பொழுது முரசொலி மாறனுக்கு அடிச்சிட்டார். முரசொலி மாறன் போலீஸ் எதிர்ப்பதற்கு யாரை கூட்டிட்டு வர்றாரு? சன் டிவி குழுவோட வர்றாரு. ஆபாஸ்குமார் என்ன பண்ணாரு? கேட்டை திறந்து சன் டிவி கேமரா மேல இருந்து லைட்டு பிடிக்கிறவன், விளக்கு பிடிக்கிறவன், விளக்கு போடுறவன், சுவிட்சு எல்லாம் மேலே போட அனுப்பிச்சு விட்டாரு.
ம்.
மேலே போனா எல்லாம் கேமராவோட உட்காந்துருக்கான். karunanidhi க்கு அது ஷூட்டிங் தான் மேலே மாடியில். ஐயோ கொள்றாங்களே, நீ சவுண்டு கொடு, நான் சவுண்ட் எஃபெக்ட், சவுண்ட் இன்ஜினியர் உட்பட அத்தனை பேரும் மொட்டை மாடிக்கு போயிட்டான்.
ம்.
காவல்துறை போதிய அளவு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. கருப்பு ஆடுகள், பல பிளாக் ஷிப்புகள்.
ம்.
இந்த சூழல்ல உதயநிதிட்ட போய் காவல்துறை, எங்கப்பா உங்க அப்பா எங்க? எங்க அப்பா ஊருக்கு போயிட்டு எங்க ஒளிஞ்சிருக்காரு?
ம்.
வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்காரு.
ம்.
ஸ்டாலின். karunanidhi க்கே இந்த நிலைமைனா ஸ்டாலினுக்கு எந்த நிலைமைன்னு?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
aadhavarjuna அவர்கள் அந்த தவெக பொதுக்குழுவில் பேசும்போது கலைஞர் அவர்கள் கைது செய்யப்படும் போது ஸ்டாலின் எங்கே போனார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டது, karunanidhi கைது செய்யப்பட்டது, கொலை பண்ணுறாங்க கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோ இன்னைய வரைக்கும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். அந்த கலைஞருடைய கைதுங்கிறது ஏன் நடந்துச்சு? இந்த aadhavarjuna பேசுவதுடைய பின்னணி என்ன?
இல்லை, இப்போ aadhavarjuna தான் 10 ஆண்டு கால திமுகவுடைய மூளை.
ம்.
2016 to 26 இப்போ தான் வெளியே வந்திருக்காரு.
ம். ம்.
அதனால் திமுக நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, வெளிக்கட்சி பிரச்சனை, குடும்ப அரசியல், கிச்சன் கேம்ப் எல்லாமே அப் டு டேட்டா தெரியும் யாருக்கு? aadhavarjuna. சமையல் அறை வரை, ஸ்டாலினுடைய படுக்கை அறை வரை, உதயநிதியினுடைய கழிவறை வரை போகக்கூடிய ஆளு இந்த aadhavarjuna.
ம்.
aadhavarjuna சொல்லுவது 100க்கு 100 சரி.
ம்.
நீங்கள் 2001 ஜூன் 30 வெள்ளிக்கிழமை karunanidhi கைது செய்வதற்கு ஒரு படம் போகுது.
ம்.
அப்போது commissioner Muthukaruppan, DGP Ravindran, CBCID DIG Mohammed Ali 3 பேரும் தலைமையில் முருகேசன் அப்போ ஒரு டிசி ஏசி 3 பேர் போகிறாங்க.
ம்.
முருகேசன் karunanidhi சொல்லலை, என் கையை முருகேசன் கையை முறுக்கிட்டான் அப்படிங்குவார். இந்த குழுவுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, ஜெயலலிதா கைது, டான்சி வழக்கில் ஜெயலலிதா கைது செய்யப்படுறார். எப்போனா 1996 டிசம்பர் 7 ஜெயலலிதா கைது செய்யப்பட்டு ஒரு மாத காலம் பழைய சென்ட்ரல் ஜெயிலில் அடைச்சி வச்சார் karunanidhi.
ம்.
இதுக்கு karunanidhiயை சிறையில் அடைக்கணும். ஆட்சி யார்கிட்ட வருது? ஜெயலலிதாட்ட வருது. இதற்கான ஒரு ப்ராசஸை போட்டு ஜெயலலிதாவால் அதே ஒரு மாதம் அதே சிறையில் அடைச்சி வைக்கணும். அதற்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இப்படி ஒரு ப்ராசஸ். அப்போது கார்பரேஷன் கமிஷனராக இருந்தவர் ஆச்சாரியா ஜேசிடி லூ.
ம்.
karunanidhi என்ன பண்ணுறாரு, அவரை சஸ்பெண்ட் பண்ணி விரட்டி விட்டுறாரு. நேர்மையான அதிகாரி. இந்த அம்மா ஆட்சிக்கு வந்தவர் அவரே கார்பரேஷன் கமிஷனராக போட்டு ஒரு புகார் கொடுக்க சொல்லுது. என்னன்னா, சிறு சிறு பாலங்கள் சென்னையில் கட்டினாங்கல்ல பாலம், இந்த பாலத்தில் பல கோடி ஊழல்.
ம்.
இந்த ஊழலை karunanidhi பண்ணிட்டார். இந்த புகாரை நீங்கள் கார்பரேஷன் கமிஷனரே போய் சிபிசிஐடி முகமது ரெட்டி கொடுக்குறாரு.
ம்.
அப்போ பிரவீன் ஒரு சிபிசிஐடி அதிகாரியே போய் கார்பரேஷன் கமிஷன்ட்டு போய் புகாரை வாங்குறாரு. வாங்கி karunanidhiயை நைட்டே தூக்கிடணும்.
ம்.
தூக்கி சென்ட்ரல் ஜெயிலில் அப்போ புழல் கட்டலை, சென்ட்ரலில் அடைச்சிடணும். ஜெயலலிதா அடைபட்டு கிடந்த அதே அறையில் அதே பெருச்சாலியை பிடிச்சி விடணும், அதே பெருச்சாலியை பிடிச்சி விடணும்.
ம்.
இதற்காக திட்டம் தீட்டி இந்த போலீஸ் டீமு, karunanidhi எப்பவுமே நைட்டில் சின்ன வீட்டுக்கு போயிடுவார், பகலில் தான் பெரிய வீட்டுக்கு வருவார். அது ராஜாத்தி அம்மா, அந்த அம்மாவுக்கு பழைய பேர் தர்மாம்பாள். அது ஒரு நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவி.
ம்.
அதை இவர் தள்ளிட்டு வந்துட்டார் karunanidhi. இந்த நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவி தர்மாம்பாள், இந்த அம்மா இவர் ராஜாவா, அந்த அம்மா ராஜாத்தியா. கேவலம் பூரா தமிழ்நாட்டில் தாங்க. 8 கோடி பேர் அசிங்கம் பிடிச்ச மனிதனாக ஆயிட்டானுங்க. கொஞ்சம் கூட சூடு சொல்கிறேன் இல்லை. அப்போ இவர் அந்த அம்மா வீட்டில் காவல்துறை வீட்டுக்கு போயாச்சு, மாடிக்கு போயாச்சு. மாடிக்கு போன பிறகு காவல்துறை நீங்கள் அந்த ஆலிவர் ரோட்டை சுற்றி 1 கிலோமீட்டர் யாரும் உள்ளே போகாத அளவுக்கு ஒரு பெரிய பேரிகேடை போட்டாங்க. போடப்பட்டு காவல்துறை karunanidhi கைது செய்து தூக்கிட்டு வரணும். அப்போது நேராக போன உடனேயுமே காவல்துறை மேலே படுத்திருக்காரு, மேலே போய் தூக்கின்ட்டான். மேலே போய் தூக்குற பொழுது ராஜாஜி அம்மாட்ட நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் பாத்ரூம் பொழுது முரசொலி மாறனுக்கு அடிச்சிட்டார். முரசொலி மாறன் போலீஸ் எதிர்ப்பதற்கு யாரை கூட்டிகிட்டு வர்றாரு? சன் டிவி குழுவோட வர்றாரு.
ம்.
சன் டிவி கேமரா பட பிடிப்பு குழுவோடு வர்றார். வர்றபோது ஆபாஷ் குமார்னு ஒரு காவல் உயர் அதிகாரி நிற்கிறார். அவருக்கு முகமது அலிக்கும் கான்ட்ரவர்சி. போலீஸ் எப்பவுமே பல கோஷ்டியாக இருப்பான். ஆபாஷ் குமார் என்ன பண்ணுறாரு, சன் டிவி பூரா கேட்டது எல்லாம் உள்ளே போட்டார்.
ம்.
யாருக்கு ஆதரவாக இருக்கணும்? ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருக்கணும், டிஜிபி ரவீந்திரனுக்கு ஆதரவாக இருக்கணும், முகமது அலிக்கு ஆதரவாக இருக்கணும், முத்துக்கருப்பனுக்கு ஆதரவாக இருக்கணும். ஆபாஷ்குமார் என்ன பண்ணி போட்டாரு, இதோட தொலைக்கிறா நீங்க, இதுக்கு பேர் தான் யூடியூப் ரூட்டர்ஸ், கூட இருந்தே கத்தியில் ஊத்துறது.
ம்.
தமிழனுக்கு எதிரி ரொம்ப தூரத்தில் இல்லை, எங்க இருப்பான்? அந்த குழுவிலேயே இருப்பான். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழன் அழி வீரப்பஞ்சாக காட்டி கொடுத்தது யாரு? கூடவே இருக்கிறவன். பிரபாகரனை காட்டி கொடுத்தது யாரு? கூடவே இருந்தவன். மம்முட்டியான காட்டி கொடுத்தது யாரு? மாபெரும் வீரர்கள் கூடவே இருந்தவன். வீரபாண்டியனை காட்டி கொடுத்தவன் யாரு? கூடவே இருந்த எட்டப்பன். இப்படி எட்டப்பன் எங்க இருப்பான்? அந்த குழுவிலேயே இருப்பான்.
ம்.
ஆபாஷ்குமார் என்ன பண்ணாரு, மொத்த கேட்டை திறந்து சன் டிவி கேமரா மேலேருந்து லைட்டு பிடிக்கிறவன், விளக்கு பிடிக்கிறவன், பிளக்கு போடுறவன், சுவிட்சு எல்லாம் மேலே போட அனுப்பிச்சு விட்டாரு.
ம்.
மேலே போனால் எல்லாம் கேமராவோட உட்காந்துருக்கான். karunanidhi க்கு அதுவும் ஷூட்டிங் தான் மேலே மாடியில். ஐயோ கொள்றாங்களே, நீ சவுண்டு கொடு, நான் சவுண்ட் எஃபெக்ட், சவுண்ட் இன்ஜினியர் உட்பட அத்தனை பேரும் மொட்டை மாடிக்கு போயிட்டான்.
ம்.
karunanidhi யால் இந்த செய்தி எப்படியாவது உலகம் பூரா போயிடணும். இதற்காக ஆபாஷ் குமார் காவல்துறை அதிகாரியினுடைய ஆட்சி, அதிமுக ஆட்சி, ஜெயலலிதாவுக்கு விசுவாசம் இருக்கணும், ரவீந்திர விசுவாசமாக இருக்கணும், முகமது அலி, முத்துக்கருப்பன், இவர்களை தாண்டி ஆபாஷ்குமார் எல்லா தொலைக்காட்சியும் உள்ளே விட்டுட்டு இந்த செய்தி பெருசாக்கி விட்டார்.
ம்.
ஜெயலலிதா ஒரு மாத காலம் karunanidhi யால் அடைச்சி வைக்க முடிந்தது. ஆனால் karunanidhi யை 3 நாளைக்கு மேலே அடைச்சி வைக்க முடியல. நேரம் அசோக்குமார் ஜட்ஜி வீடு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் உட்கார வச்சு காப்பி போட்டு, டிகிரி காப்பி போட்டு கொடுக்குறாரு. யாருக்கு? குற்றவாளி karunanidhi க்கு. 3வது நாள் ப்ரெஸ் மீட் வைக்கிறார். எங்க? அறிவாலயத்தில் ப்ரெஸ் மீட் வைக்கிறார்.
ம்.
காரணம், ஜெயலலிதாவுக்கு காவல்துறை போதிய அளவு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. கருப்பு ஆடுகள், பல பிளாக் ஷிப்புகள்.
ம்.
இந்த சூழல்ல udhayanidhi போய் காவல்துறை, எங்கப்பா உங்க அப்பா எங்க? எங்க அப்பா ஊருக்கு போயிட்டார்.
ம்.
எங்க ஒளிஞ்சிருக்கார்? வீட்டுல ஒளிஞ்சிருக்கார்.
ம்.
ஸ்டாலின். karunanidhi க்கே இந்த நிலைமைனா ஸ்டாலினுக்கு எந்த நிலைமைன்னு நீங்க தப்பி இப்ப செல்விட்ட போயிருங்க. எங்க?
இல்ல, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, இவர் அந்த சமயம் தப்பித்து ஓடினாரு, பெங்களூர் வந்து கல்யாணத்துக்காக போனாருன்றாங்களா?
உண்மைதான் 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 உண்மைதான். பெங்களூருக்கு தப்பிச்சு போ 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 எங்க செல்விட்டு அக்கா வீட்டுக்கு போறார்.
ம்.
கார் மாதிரி தப்பிச்சு போறார். karunanidhi கைதோடு முடிந்தது என்ற தகவல் தெரிந்த பிறகுதான் தர்மபுரியிலிருந்து ரிட்டர்ன் வர்றார்.
ம்.
aadhavarjuna சொல்லுவோம். ஏன்னா aadhavarjuna உள்ள இருந்தால் தானே. 10 ஆண்டு காலம் எங்க இருந்தாரு?
ம்.
நீங்க கொடுமை என்னன்னா, திமுகவால் வளர்த்தப்பட்டவனே திமுகவை முடித்து வைக்க போற அரசியல் இங்கதான் நடக்குது.
ம்.
aadhavarjuna வால் தான் திமுக இவ்வளவு அம்பலப்பட்டு நிக்க. அவன் ராஜ்யசபா எம்பி கேட்டான். ராஜ்யசபா எம்பி கொடுத்திருந்தா விஜயே கிடையாது, விஜய கிடையாது.
ம். ம்.
விஜய காப்பாற்றுவது இன்னைக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா மகாபலிபுரத்தில் நடந்த பொதுக்குழு வரைக்கும், பொதுவான குழு வரைக்கும் இவ்வளவு செலவு பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா aadhavarjuna தான்.
ம். ம்ஹ்ம். இல்ல, அந்த சமயம் ஸ்டாலின் எதுக்காக கைது செய்ய முயற்சிச்சாங்க? அப்ப மேயரா தானே இருந்தாரு.
மேயராக தான் இருந்தார்.
ஆ.
இந்த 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 வழக்கில் மேயருக்கும் தொடர்பு உண்டு. மேயருக்கும் கம்ப்ளைண்டா யாரு? Corporation commissioner.
ம்.
Corporation commissioner. அரசு நினைத்தால் நீ வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் ஜெயிலில் போடுவான், குண்டாஸ் போடுவான். இது நீங்கள் எப்போ திராவிட இயக்கம் வந்ததோ காவல்துறைகளை அடியாட்களாக மாற்றிட்டான். ஆளுங்கட்சியினுடைய அடியாட்கள் தான் காவல்துறை டிஜிபி.
ம்.
நீங்கள் அந்த ரவீந்திரன் இருந்தார்ல, ரவீந்திரன் டிஜிபியாக இருக்கும்போது நீங்கள் இந்த காவல்துறை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜெயலலிதாட்ட ஒரு டிஎஸ்பி போய் நின்று பொக்கையோட போய் நிற்கிது. அந்த அம்மா பொக்கையை வாங்கிட்டு அனுப்பிடுது. அடுத்த நாள் பொக்கையோட நிற்கிது, பொக்கை வாங்கிட்டு அடுத்த நாள் நிற்கிது. என்னன்னு கேட்குறாங்க, அழுகுது.
ம்.
என்னை படுக்கை அறைக்கு அழைக்கிறார் டிஜிபி ரவீந்திரநாத். அப்போ இறந்து போன பியூலா தான் சிஎம் செக்ரட்டரி, பியூலா தான் சிஎம் செக்ரட்டரி. அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிட்டுருச்சு ஜெயலலிதா. யாரை ரிமாண்ட் பண்ணுறது?
ம்.
யாரை எங்க ரிமாண்ட் பண்ணுறது?
இல்ல. ம்.
டிஜிபியை.
ம்.
டிஜிபி தூக்கி ஜெயிலில் போட்டிங்கன்னா கவர்னர் கூப்பிட்டு ஆட்சியை ஆட்டத்தை கலைச்சிருவார். அந்த அம்மாவுக்கு அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிறுத்தி வைத்து அதன் பிறகு அவரை கூப்பிட்டு லீவ் போட்டு தமிழ்நாடு பார்டர் பக்கமே வந்துடக்கூடாது.
ம்.
யாரு? டிஜிபி.
ம்.
கர்நாடகா தப்பி ஓடி போயிட்டார். இவர் மனைவி யாருன்னா அமைச்சு பணியாளர்கள் இருந்த ஒரு அம்மா, ஐஜி அருளால் கட்ரா தாலியை கெடுத்துட்டு தப்பிச்சு ஓட முடியாது. இப்படிப்பட்ட நபர்கள் தான் டிஜிபி. அப்புறம் எப்படி இருக்கும்?
ம்.
கலைவாணன் ஒரு ஐஏஎஸ், அவர் மகன் டிரைவர் கூட்டு ஓடி போச்சு. 15 பாலியல் வழக்கு. karunanidhi அத்தனை பாதுகாத்து பாதுகாத்து வச்சுக்குவார். ஏன்? இது போன்ற ஊழல் அதிகாரிகள் தான் தன்னுடைய ஊழலை செய்வான்.
ம்.
இப்படி இதுதான் karunanidhi ஸ்டைல்.
ம்.
அப்போ இந்த மேயரும் அப்பனும் மகனும் ஒரே சிறையில் அடைக்கப்பட இருந்தார்கள். அதில் தான் ஸ்டாலின் தப்பிச்சு ஓடுறாரு.
ம். ம்.
ஸ்டாலினை தப்பிச்சு ஓடுறாரு. இந்த கதை பூரா யார் சொல்லியிருப்பா? 10 ஆண்டு காலம் திமுகவை மூளையாக இருந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொன்னதுல என்ன தப்பு?
ம். ம். ம்.
நீங்க ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஸ்டாலின் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து அப்படியே போயிடுவார். நானே பல முறை பார்த்துருக்கேன்.
ம்.
மாடத்தில் உட்கார்ந்துருப்போம், பத்திரிகையாளர் மாடத்தில், சட்டசபையில்.
ம்.
அந்த அம்மா சொல்லும், கண்ணு கட்டிய தூரம் பூரா எதிரிகளையே காணமேங்கும் நக்கலா.
ம்.
இவரு கடைசி சீட்டில் உட்காந்து கடைசி ஜெயலலிதா கூட முன்னாடி உட்கார்ந்து அரசியல் பண்ண முடியுமா? அவங்க அப்பாவே வர்றதில்லை.
ம்.
யாரு?
இல்ல, பொதுவா ஒரு டாக் இருக்கும் தெரியுங்களா? ஜெயலலிதா அம்மையாருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு UNDERSTANDING இருக்கும். ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் தான் எதிரியா பார்ப்பாங்க. ஸ்டாலின் அப்படி பார்க்க மாட்டாங்க. இவரும் அம்மையாரும்பாங்க. இவங்களும் அவங்கள பத்தி பேச ஸ்டாலின் மேடையில கூட ஜெயலலிதா அம்மையாரை பத்தி தப்பா பேசக்கூடாதுலாம் சொல்லுவாரு அப்படிம்பாங்களா? அது உண்மையா அது?
உண்மைதான், உண்மைதான். ஏன்னா அந்த அம்மாவுடைய வீரியத்துக்கு முன்பால் ஸ்டாலின் நிற்கவே முடியாது.
ம்.
நீங்கள் அந்த தானே புயல் நிதி, தானே புயல் வருது, ஒரு டொனேஷன் எடுத்துகிட்டு போறாரு ஸ்டாலின், முதலமைச்சர் பார்த்து கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா ஸ்டாலினை கைது செய்து விடக்கூடாது, ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாக்கணும். karunanidhi யை கொடுத்து அனுப்புறாரு. எதை? நிதியை கொடுத்து அனுப்புறாரு, நிதியை கொடுத்து அனுப்புறாரு. என் மேல உள்ள கோபத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ அந்த அம்மாவோட பணிஞ்சு போ, பயந்து போ, நடுங்கி போ. சங்கராச்சாரியரே காஞ்சிபுரம் லாக்கப்பில் போட்டு கஞ்சா பீடி அடிக்கிறவனும் சங்கராச்சாரியா ஒன்றா படுத்து கிடக்குறாங்க. யாரா நீ? நான் கஞ்சா பீடி விற்கிறவன். நீ? நான் சங்கராச்சாரியார், ஜகத்துக்கே குரு, ஜனாதிபதி எனக்காக காத்திருப்பார்.
ம்.
இப்போ எங்கேயா ஒருத்தனையும் காணோம். இப்படி தான்.
ம்.
அப்போ ஜெயலலிதா அவருடைய கோபத்தை குறைப்பதற்காக karunanidhi யை உருவாக்கின அந்த சாஃப்ட் கார்னர் தான் ஸ்டாலின். நிதி கொண்டு கொடுக்கும்போது அப்பா எப்படி இருக்கார் அந்த அம்மா கேட்குது.
ம். ம்.
இப்படி பல உதாரணங்கள் இருக்கு.
ம்.
ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட நேரடியாக மோத, யாரோடய மோத மாட்டார் ஜெயலலிதாவோட. இவர்களுடைய ஆண்மை எதுன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை வைத்து உங்களுக்கு குண்டாசனம் போடுறது, உங்களுக்கு பொய் கேஸ் நடக்கிறது, உங்களை இதுதான் இவருடைய தைரியம்.
ம்.
யாராக இருந்தாலும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தெம்பே எப்படின்னா, காவல்துறையை வச்சு குண்டாசனம் போடுறது, காவல்துறையை வச்சு ஜெயிலில் போடுறது, இதுதான் நேரடியாக இருக்கக்கூடிய தெம்பு திராணியும் திராவிட இயக்கத்தில் யாருக்குமே இல்லை.
ம். ம்.
பிறவி கோழைகள், ஆணைமுத்து சொல்லுவார், பிறவி கோழை.
ம்.
பாஜக எல்லாத்தையும் திருட விட்டுருவான், பலாயிரம் கோடி திருட விட்டுருவான்.
ம்.
திருடிய பிறகு வசமாக மாட்டிக்குவான், யாரும் எதிர்த்து பேச மாட்டான்.
ம். ம்.
இதுதான் மாடல், திராவிட மாடல்.
ம்.
திராவிட மாடல்.
சரி.
காரணம், ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் karunanidhi கைது, ஸ்டாலின் கைது செய்யப்படக்கூடாது என்பதனால தப்பிச்சு ஓடுனதெல்லாம் உண்மைதான்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.